தினம் ஒரு திருக்குறள். நாள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல. அதிகாரம் நான்கு, பாடல் முப்பத்தி எட்டு. விளக்கம்: அறங்களை செய்து அதனால் அடைகின்ற மகிழ்ச்சிதான் நல்ல இன்பம். அது புகழும் தரும். மற்ற இன்பங்களெல்லாம் அப்படிப்பட்ட நல்லவை அல்ல. அவற்றால் புகழும் கிடைக்காது. மீண்டும் விளக்கம்: அறங்களை செய்து அதனால் அடைகின்ற மகிழ்ச்சிதான் நல்ல இன்பம். அது புகழும் தரும். மற்ற இன்பங்களெல்லாம் அப்படிப்பட்ட நல்லவை அல்ல. அவற்றால் புகழும் கிடைக்காது. மீண்டும் ஒருமுறை குறள்: அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல. நன்றி. மீண்டும் அடுத்த குறளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை thenkumari tamil.